குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுக்கு பிரம்மோற்சவம், புரட்டாசி பிரம்மோற்சவம் திருமலையிலே நடந்து கொண்டிருக்கிறது. மிக மிக அழகாக நடந்து கொண்டிருக்கிறது. ஐந்தாம் நாள் ஐந்தாம் நாள் பிரம்மோற்சவமாக நேற்று மாலை கருட வாகனத்திலே கருட வாகனத்திலே பக்ஷி ராஜாவின் கருட வாகனத்திலே நமது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருநாச்சியார் சூடி கொடுத்த சுடர் மாலையை சூடிக்கொண்டு நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்தே திருவேங்கடமுடையானுக்கு வந்து சூடி கொடுத்த அந்த சுடர் மாலையை சூடிக்கொண்டு பக்ஷிராஜாவாகிய கருடாழ்வார் சூடிக்கொண்டு நேற்று அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுக்கு பிரம்மோற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று நடந்தது கருட தரிசனம், உங்களுக்கெல்லாம் தெரியும். நீங்கள் டிவிலேயே பார்த்துருப்பீங்க. நான் டிவியில் தான் பார்த்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அது என்னது, திருமலா திருப்பதி சேனல் தெரிய டிவியில் பார்ப்பேன். நீங்கள் அந்த சேனலை வந்து மறக்காமல் பாருங்கள், நீங்களும் பாருங்கள். இங்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக சேவை சாதித்து கொண்டிருக்கிறார். நான் அதனால தான் இன்றைக்கி அந்த பூ அலங்காரத்தை வந்து நான் வச்சேன். நீங்கள் வந்து இன்னும் என்னால் நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், பூ என்னால் வைக்க முடியல. இது பாருங்க, இன்னும் நிறைய பூ இருக்குது. அவரோட கட கருடாழ்வார் சேவைக்கு பிரம்மோற்சவம், கருட அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுக்கு பிரம்மோற்சவம். மலர் மாலை மண் தாமரை மலரிரை சூடிக்கொண்டிருக்கும் ஆண்டாள் சூடிக்கொடுத்த சுடர்மணி சுடர் மாலையை சூடிக்கொண்டு பிரம்மோற்சவ நாயகன் அங்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். மிக அழகாக பிரம்மோற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கருட இந்த கருட சேவையை சாதிப்பது நமக்கு மிக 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 ரொம்ப ஒரு இது. நமக்கு வந்து எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் தீரும். நம்ம எத்தனை ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கோங்கிறது தெரியல. அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பிரம்மோற்சவ கருட தரிசனம். அப்புறம் கற்பக விருட்சத்தில் வருவாங்க, அப்படியே தங்கத்திலேயே கற்பக விருட்சத்தில் இருக்கும். அவ்வளோ ஒரு அழகாக சேவை சாதித்து கொண்டிருப்பார்கள் திருமலை வாசன். அதுக்கு உண்டான நாம் வந்து பார்க்கலாமா கருட ஆழ்வார் அந்த இதை அதனுடைய பாசுரத்தை நான் சொல்கிறேன். அவருக்கு உண்டான கருட மந்திரம் சர்வதோஷ விஷசர்வ விநாசனாய நமக, அதாவது கருட மந்திரம். ஓம் ஸ்ரீ காருண்யாய ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேத ரூபாய வினதையின் புத்திரய புத்திரனே வினதா புத்திராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்த கலசஹஸ்தாய பக்ஷி பராக்கிரமாய பக்ஷி ராஜாய சர்வ வக்ர சர்வ சர்வவக்ர நாசனாய சர்வதோஷ சர்வதோஷ விஷசர்ப விநாசனாய ஸ்வாகா. இந்த கருட மந்திரத்தை நாம் சொல்கின்ற பொழுது நமக்கு அத்தனை கஷ்டங்களும் தீரும். இந்த கருட மந்திரத்தை அழகாக சேவை சாதித்து கொண்டிருக்கின்ற அந்த பெருமாள் திருவேங்கடமுடையான் பாருங்க, நான் ரொம்ப இதாக காட்டுறேன். இப்படிப்பட்ட ஒரு அழகான திரு பிரமோற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று சூடி கொடுத்த, அதனால தான் ஆண்டாளனோட இதை போட்ட, சூடி கொடுத்த சுடற்கொடியாளின் மாலையை சூடிக்கொண்டு கருட தரிசனம் மீ செய்து நேற்று ரொம்ப அழகாக இருந்தது. நீங்களும் இந்த பிரம்மோற்சவத்தில் அந்த திருமலா திருப்பதி சேனத்தில் டெய்லி ஒரு இது அதை நீங்கள் பாருங்கள். ஏன்னா நேரில் போனால் ரொம்ப கூட்டமாக இருக்கும். நேரில் போக முடியாதவங்க இங்கே நீங்கள் இதுலேயே பாருங்கள். மறுபடியும் நான் சொல்கிறேன், கரு கருட மந்திரம் சர்வதோஷ விஷசர்வ விநாசனாய நமக. ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேத்தரூபாய வினதாபுத்திராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிரக அமிர்த கலசஹஸ்தாய பசு பரக் பராக்கிரமாய பட்சிராஜாய சர்வ வக்ர நாசனாய சர்வதோஷ சர்வதோஷ விஷசர்வ விநாசனாய சுவாகா. இதை இது இது வந்து சர்வதோஷம், இந்த ராகு கேது பெயர்ச்சியினோட அந்த இது இருந்தாலும் நமக்கு சனி தோஷம், சர்வதோஷம், எல்லா தோஷமுமே அது நிவர்த்தி ஆகும். அதனால் இந்த மந்திரத்தை தினமும் நீங்கள் சொல்லுங்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம். கோவிந்தா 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 கோவிந்தா. அழகான நவராத்திரி திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஒரு பாசுரம் படிக்கலாமா? கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழுமூர், ஜோதி மணிமாடம் தோன்றுமூர், நீதியாய் நல் பத்தர் வாழுமூர், நான்மறைகளோதுமூர், வில்லிப்புத்தூர் வேதக்கோனூர், பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்தையும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் அன்பு. திரு இப்படிப்பட்ட ஒரு ஒரு அழகான அடியார்கள் வாழ அரங்கநாதன் வாழ சடகோபன் தண்டமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே தின்னுமொரு நூற்றாண்டிரும். செய்ய தாமரை தாளினை வாழியே சேலை வாழி திருநாபி வாழியே துய்ய மார்பும் புரிநூலும் வாழியே சுந்தர திருத்தோளினை வாழியே. கையும் மேந்திய முக்கோலும் வாழியே கருணை பொங்கிய கண்ணினை வா கண்ணினை வாழியே பொய்யில்லாத மணவாளா மாமுனி புந்திவாழி வாழி புகழ்வாழி வாழியே. அவ்வளவு அழகான தினமும் பாராயணம் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நவராத்திரி சுடரே நீ வருக, நலமான பேராற்றல் தருக. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடிதோன்றும் தோரண வாயில் காப்போனே, மணிக்கதவும் தாழ்திரவாய் ஆயச் சிறுமியோருக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் என்னலே வாய் நேர்ந்தான் வாய் நேர்ந்தான் தூய தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். அம்பரமை தண்ணீரும் சோரே சோரே யரஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபானே எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா யசோதா யறிவுராய் அம்புற மூ மூடருந் தோங்கியுலகளந்த உம்பர் கோமானே உறங்காதே உறங்காதெழுந்திராய் செம்பொற்கழற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீ நீயும் முறங் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இப்படி அழகாக சேவை சாதித்து கொண்டு திருப்பாவை ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பாடிக்கிட்டு இருந்தேன், சொல்லிக்கிட்டு இருந்தேன். தினம் ஒரு பாசுரத்துலேயும் இதை நீங்கள் இது பண்ணுங்கள். இப்படி அழகாக சேவை சாதித்து கொண்டு ஒவ்வொரு பிரம்மோற்சவத்திலுமே ஆண்டாள் சூடி கொடுத்த சுடர்மாலை திருவேங்கடமுடையானுக்கு சென்று கொண்டிருக்கும் பிரம்மோற்சவத்திலே இன்று நேற்று அதாவது கருட தரிசனத்திலே அம்மா அம்மா சூடி கொடுத்த சுடற்கொடி சுடர் மாலையை சூடிக்கொண்டு நேற்று கருட வாகனத்திலே அழகாக சேவை சாதித்தார் பெருமாள்.
நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் அந்த திருமலா சேனல் பண்ணால் பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்தது. மனமெல்லாம் நிறைந்திருக்கும் அந்த திருவேங்கடமுடையான் கோவிந்தனை நீங்கள் தரிசித்து அந்த பிரம்மோற்சவ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்துக்கு நாயகனுக்கு நாயகனின் பிரம்மோற்சவத்தை நாம் கண்டுகளிப்போம். கோவிந்தனின் அருளையும் நவராத்திரி பெருவிழாவிலே நாயகியும் நவராத்திரி நாயகியின் அருளும் நம் அம்மையப்பனுடைய அருளையும் நாம் பெறுவோம். நமது கஷ்டங்கள் தீரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்ன எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களையும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். என்ன அதே மாதிரி என்னோடய சா எனக்கு ஆதரவு கொடுக்குற என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுக்கு பிரம்மோற்சவம். கோவிந்தா கோவிந்தா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.